எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு போன ஃப்ரைடேவே கிளாஸ் முடிஞ்சது. இன்னைக்கு அவேர்னஸ்க்காக தான் நாங்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே வந்துட்டு ஒன் டே ட்ரைனர்ஸ் பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு ஆள் ஒரு உண்மையை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மைன்னே யாருக்குமே தெரியாது. அதனால தான் எல்லாரும் வந்துட்டு மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு 10 பேராவது சொன்னாதான் இது வந்துட்டு ஒரு வேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தோண ஆரம்பிக்கும். அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அந்த ஃபேக் ட்ரைனர்ஸை பற்றி வந்துட்டு இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட்ல வந்துட்டு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்ல போனால் லாங்குவேஜ் ப்ராப்ளம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இந்த இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரிக்கு ஒரு லாங்குவேஜ் எரர் எங்கேயுமே நடந்திருக்காது. நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு காலேஜில் வந்துட்டு இன்டர்ன்ஷிப்காக கொச்சின் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்துட்டு ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு தான் அது. ஒரு கோட் வந்துட்டு எங்கே தொங்க விடுறதுன்னு சொல்லிட்டு அந்த சேச்சிக்கிட்ட கேட்டேன். அவங்க வந்துட்டு பியூர் மலையாளி, நான் வந்துட்டு பியூர் தமிழ். எனக்கு வந்துட்டு மலையாளம் பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்களுக்கு தமிழை பற்றி எதுவுமே தெரியாது. அப்பையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸான இது போயிட்டு இருந்தது. நான் சேச்சி எங்கே தொங்க விடுன்னு ஒரு 2-3 டைம் கேட்டுகிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லாங்கா ஒரு சென்டென்ஸ் சொல்லிட்டு, அவட தூக்கு போடுறி அப்படின்னாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா தூக்கியே போட்டுருச்சு. ஏன் நம்மளை இவங்க தூக்கு போட்டு சாக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வேற மீனிங்ல சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, உனக்கு இதோட தெரியலையா, நீங்கனே தூக்கு போட்டு செத்து போயிருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு அது மீனிங் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எங்களோட இன்சார்ஜ் சேச்சிக்கிட்ட வந்துட்டு கேட்டேன். அவங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு தான் மலையாளம் தெரியும், அது தமிழ் தெரியும், அவங்களும் மலையாளி தான். அவங்ககிட்ட போயிட்டு சொன்னேன் நான், இப்படி என்னை அந்த சேச்சி வந்துட்டு எல்லாரும் முன்னாடி வச்சு ரொம்ப திட்டிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எல்லாம் அந்த சேச்சிக்கும் ஓரளவுக்கு தான் தமிழ் தெரியும். என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. அப்ப அந்த லாங் இது சொல்லிட்டு என்னைய தூக்கு போட்டு சாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான். அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, அது உன்னைய தூக்கு போட்டு சாக சொல்லலை அப்படின்னாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு டக்குன்னு ஒன்று வந்துருச்சு. அப்போ அவங்க வேற யாரும் தூக்கு போட்டு செத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் கேட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டாங்க. அப்புறமா கொஞ்சம் தமிழ் மலையாளம் ரெண்டும் தெரிஞ்சவங்க தான் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுனாங்க. மலையாளத்துல வந்துட்டு தூக்கு போடுறதுன்னா அங்கே போட்டு தொங்க விடு அப்படின்றது அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கு போடுறதுன்னா கழுத்துல கயிறு கட்டி தொங்குறது தான் தூக்கு போடுறது. அது அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு மலையாளத்துல அதாவது இந்த தூக்கு போடுற வார்த்தைக்கு வந்துட்டு இன்னொரு மீனிங் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லயும் நம்ம ஒரு மீனிங்ல படிச்சிருப்போம். ஆனா அது வந்துட்டு ஒரு வேர்டுக்கு வந்துட்டு 2-3 மீனிங் இருக்கும். அதே மேனிக்கா தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட்டும் நடந்தது.
நம்ம வந்துட்டு நம்ம ஒரு மீனிங்ல வந்துட்டு இமெயில் அனுப்பிச்சு விட்டுட்டு இருப்போம். பையர் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாரு. எவ்வளோ தைரியம் தான் நீ என்னை வந்துட்டு இப்படி சொல்லியிருப்ப அப்படின்ற மணிக்கு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டுமே தெரிஞ்சிருக்கு, எனக்கு வேற லாங்குவேஜ் தெரியல, இங்கிலீஷ் வந்துட்டு ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படின்னா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இதுக்கு வந்துட்டு இன்னொரு மீனிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருக்கும். ஆனா வந்துட்டு எதுவுமே தெரியாம வந்துட்டு நீங்க மீனிங் தெரியாம எதுவுமே பண்ணாதீங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் வந்துட்டு எக்ஸ்போர்ட்டுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் போயிட்டு படித்து அது என்ன சொல்றது, எக்ஸாம்லாம் எழுதி ஒரு சர்டிஃபிகேட்ல வாங்கி வச்சிருக்கிறேன் பார்த்தீங்கன்னா. அப்படி இருந்துமே எனக்கு சார் வந்துட்டு நிறைய வந்துட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. அது வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு தான் அந்த கம்ப்யூட்டர் பற்றி படிச்சு வச்சிருப்பேன். ஆனால் அதுக்கு மீறி வந்துட்டு ஒன்று சொல்கிறப்ப அது என்னால் வந்துட்டு புரிஞ்சுக்க முடியாது. அப்படின்றப்போ அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்துட்டு எவ்வளோ முக்கியம். ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சால் கூட ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் வச்சுட்டு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். பட் எதுவுமே வந்துட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாமல் நம்ம எந்த இதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இது வந்துட்டு இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் லேப்டாப்பு, லாங்குவேஜ் இது ரெண்டும் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உயிர் நாடி அப்படின்ற மணிக்க. இது தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக் ட்ரைனர்ஸ் ட்ரைனிங் பற்றி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்துட்டு ஏற்கனவே ஒரு இடத்துல போயிட்டு ஏமாந்துருக்கிறேன். எங்களோட பேட்ச்லேயே வந்துட்டு ஒருத்தர் இருந்தார். அவங்க வந்துட்டு நாங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அப்பையில பார்த்தீங்கன்னா அவங்க சேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மணிக்க அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பொருளை இங்கே இருந்துட்டு இவங்க காசு போட்டு அனுப்பி விடணுமா. அவங்க வந்துட்டு இங்கே தான் இருக்காங்க. ஆனால் இங்கே இருந்துட்டே அவங்க வந்துட்டு சிங்கப்பூரில் பிரான்ச் இருக்குது, நீங்கள் வந்துட்டு ஒரு டைம் அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுடைய நேம் வந்துட்டு எக்ஸ்போர்ட்டர் லிஸ்ட்டில் ஆட் ஆயிரும், நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்து பண்ணும்போது உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இவங்ககிட்ட அந்த ப்ராடக்டை வந்துட்டு இவங்க காசை போட்டு ஏற்றி விட சொல்லி பண்ணியிருந்துருக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் எங்களுக்கு ஃபோன் பண்ணினார் அவரு. இப்படியெல்லாம் வந்துட்டு சொன்னாங்கப்பா, இதுக்கு ஒரு கிளாஸ் வந்துட்டு நடத்தியிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் அதையும் வச்சு நடத்தியிருக்கிறாங்க. அப்பையில பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, இப்படி நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, பண்ணின இன்வெஸ்ட்டை வந்துட்டு உங்களுக்கு நான் 2 மடங்கு லாபத்தோட நான் தரேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னதுன்னா நாங்கள் சொல்கிற இடத்துல வந்துட்டு அது வந்துட்டு அப்பளம் வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிற இடத்துல வாங்கி நீங்கள் இங்கே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிரும், ரொம்ப இல்லை நீங்கள் சிரமப்பட தேவையில்லை, அதே போல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேரும் எக்ஸ்போர்ட்டர் லிஸ்ட்ல ஆட் ஆயிரும். வேற ஒரு நாட்டுல இருந்துட்டு ஒரு பையர் வந்துட்டு உங்கள தேடுறான் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஆளா வந்துருவீங்க. உங்களுக்கு நெறைய பையர் இது மூலியமா கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு ரொம்ப மிடில் கிளாஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜெராக்ஸ் கடை தான் வச்சிருந்திருக்காரு. அந்த ஜெராக்ஸ் கடைய வித்துட்டு, எப்படியாவது எக்ஸ்போர்ட்டர் நம்ம வந்துட்டு பெரிய ஆள் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனா பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துல சொன்னாரு எங்ககிட்ட, "இப்படியெல்லாம் நாங்க அனுப்பி விட்டுருக்குறோம் மேடம். நல்லா தான் இருக்கு. நீங்களும் வேணும்னா வந்து பண்ணுங்க" அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டாரு. பட் என்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஜெராக்ஸ் எடுக்க கூட காசு இல்லைங்க. நீங்கனாவது ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நானு. அதனால தான் நான் வந்துட்டு தப்பிச்சேன்னு நினைக்கிறேன். என்கிட்ட காசு இருந்துச்சுன்னாக்க நான் கண்டிப்பா நானும் போய் சேர்ந்திருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவ போட்டு எனக்கு காமிச்சாங்க. அவங்க எப்படி எப்படியெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதில பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு இடத்துல போய் ஏமாந்து தான் வந்திருக்கிறேன். ஆனா அது வந்துட்டு எனக்கு தெரியல. நான் ஏமாந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அத பத்தின அவேர்னஸ் எனக்கு இல்ல. எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் வந்துட்டு மெடிக்கல் ஃபீல்டுல இருந்தனால எக்ஸ்போர்ட்ன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு புது வார்த்தையா இருந்தது. புது வார்த்தையா இருக்கிறதுனால எனக்கு அத பத்தி எந்த ஒரு நாலேஜும் இல்ல. நம்ம வந்துட்டு இதுல அவங்க சொல்றப்பயே பார்த்தீங்கன்னா, அவங்க ஒண்ணும் சொல்லல. எப்படி டாக்குமெண்டேஷன் வந்துட்டு டாக்குமெண்டேஷன் கிடையாது. எப்படி சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கிறது, எப்படி வந்துட்டு ப்ராஃபிட் வைக்கிறது, இப்படி பேசிக்கா தான் எப்படி ப்ராடக்ட் வந்துட்டு ப்ராடக்ட் கிளாஸ் சொன்னாங்க. ஆனா வந்துட்டு ஒரு புக்கு குடுத்துட்டாங்க. நீங்க இதுல வந்து பார்த்துட்டு, இதுல உங்களுக்கு சூட் ஆகுறத நீங்க எடுத்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, எதுவுமே இல்ல. வேற எதுவுமே இல்ல. இவ்வளோதான் இருந்தது. இதுவே பார்த்தீங்கன்னா, எனக்கு இதுவே பெரிய இது போல, நம்மளுக்கு வந்துட்டு நெறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு அறியாமையில தான் நான் இருந்தேன். இங்க வந்து படிக்கிறப்ப தான் தெரியுது, அது வந்துட்டு ஒரு ஒரு புள்ளி அளவு கூட நம்ம படிக்கல. நம்ம வந்துட்டு ஏமாந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா, அப்புறம் தான் தெரிஞ்சது. நம்ம ஏமாந்துருக்கிறதே அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஒரு 2, 3 ஒரு 2 மாசத்துல வந்துட்டு திருப்பி நாங்க தான் கேட்டோம் ஃபோன் பண்ணி. "என்னங்க சார் நீங்க அனுப்பி விட்டீங்கல்ல, இப்ப கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கீங்களா? காசெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு?" சொல்லிட்டு நாங்க கேட்டோம். அப்பதான் அவர் சொன்னாரு, "இல்லைங்க மேடம் வந்துட்டு அவர் ஏமாத்திட்டு போயிட்டாரு. அதுவும் இல்லாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பணம் வந்துட்டு கையிலேயே தான் வாங்கியிருக்காங்க எல்லாத்துட்டயும். யார்கிட்டயும் வந்துட்டு ப்ரூஃப் கிடையாது. அவர் வந்துட்டு அந்த அளவுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னசென்ட்டா இருந்திருக்காரு. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா, இப்படி இன்னசென்ட்டா தான் அங்க போயிருக்கிறாங்க. கிளாஸ்ல ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா, இப்படி இன்னசென்ட்டு, ரிட்டயர்ட் ஆனவங்க, டீச்சர்ஸு இது மாணிக்கே தான் அங்க போய் அட்டெண்ட் பண்ணி இருந்திருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருந்திருக்கும் ஏமாத்துறதுக்கு. நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு இதுல நாலேஜா இருக்கிறோம், இது பண்ணலாமா வேணாமான்றத பத்தி நம்ம மனசே ஒரு சஜஷன் குடுக்கும். நீங்க வந்துட்டு அதுவே ஒரு டைம் பாருங்க. வேற யார்ட்டயும் போயிட்டு ஏமாந்துராதீங்க. தேங்க்யூங்க சார்.